வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஈட் மூமெண்ட் அப்படிங்கிறது ஜே ஊசோக்கு ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டது இல்லையா? அதே போல் நம்ம எது நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோமோ அது வந்து இன்றைக்கி நடந்துருச்சு. அதே போல் ஜே ஊசோவுக்கு மெயின் ஈவெண்ட்டு தன்னுடைய பிரதரான ரோமன் ரெயின்ஸ்னால பறிபோக போகுதான். வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க, ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு உடல் கொஞ்சம் மோசமாக இருந்தது, இப்போது எல்லாமே சரியாயிருச்சு. இதுக்கப்புறமா பேச்சு பார்த்திங்கன்னா பழையபடி கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அது ஆல்ரெடி நம்ம வாய்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். இப்போ சமீப காலமாக சளியெல்லாம் பிடிச்சதுனால ரொம்ப கேவலமாக இருந்தது. இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல கைஸ். இப்போது ஜே ஊசோ இருக்கிறார்ல, த ஈட் அப்படிங்கிற மூமெண்ட்டை ரசிகர்கள் முன்னாடி பாப்புலர் படுத்தி அவரும் பாப்புலர் ஆகிட்டார். ஜே ஊசோவுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் த ஈட் மூமெண்ட்டு தான். ஃபேன்ஸை அட்ராக்ட் பண்ணதுனால தான் டேனியல் பிரைன் மாதிரி அவரும் வளர்ச்சி அடைஞ்சார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஆரம்ப காலத்தில் இந்த ஈட் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா இவருக்காக கொடுக்கப்படலையா. அவருடைய அண்ணன், அதாவது ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ, இதில் ஜிம்மி தான் பார்த்தீங்கன்னா அண்ணன். ஜிம்மி ஊசோவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஈட் மூமெண்ட்டை டபிள்யூ கொடுத்தாங்களாம். 2021 ஜே மற்றும் Roman Reigns இருவரும் தான் இருந்தாங்க. த பிளட் லைன் அப்படிங்கிற டீம் உருவாக்குறதுக்காக ஜிம்மி ஊசோ அப்போ மீண்டும் ரெஸ்லிங் கரியருக்கு வந்திருப்பார் 2 வருஷம் இன்ஜுரிக்கு அப்புறமா. அப்போது ஜிம்மி ஊசோ ரிட்டர்ன் ஆகும்போது அவருடைய ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஈட் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணியிருப்பார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிளட் லைன் வந்து ஜாயின் ஆகிற வரைக்கும், அதாவது பிளட் லைன் வந்து உருவாகிற வரைக்கும் த ஈட் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா தன்னுடைய டிஷர்ட்டில் யூஸ் பண்ணவர் தான் ஜிம்மி ஊசோ. ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா 2022க்கு அப்புறமா தான் அந்த ஈட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. அப்படி பார்த்தோன்னா ஓஜி லவராக இருக்கிறது நம்ம ஜிம்மி ஊசோ. ஜிம்மி ஊசோ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக த ஈட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ யூஸ் பண்ணியிருக்கிறாரு. முத முதல்ல ஈட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணது ஜே இல்லை, ஜிம்மி. அவருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பெல்லாம் இப்போது அவருடைய பிரதருக்கு கிடைக்குது. ரிக்கி ஸ்டாக்கு, ரூசே வெங்கிரமீரோ, அலிஸ்டா பிளாக் எங்கே அழைக்கப்படுற மலாக்கி பிளாக், இவங்க எல்லாருமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா AEWலேருந்து நேற்றுக்கு ரிலீஸ் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் கூட நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த ரிக்கி ஸ்டாக்கு அப்படிங்கிற ஒருத்தன் உண்டுங்க, அவன் இருக்கிறதுனால AEWல பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அவன் மட்டும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா AEWலேருந்து WWEக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சை, நான் நினச்சி கூட பார்க்கலங்க. இன்னைக்கு WWEக்கு டெபியூட் ஆகிட்டாருங்க. ஏய் என்னடா சொல்கிற, இது உலகத்திலேயே அதிசயத்தில் இரண்டாவது அதிசயம் போல இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. எஸ், WWE பொறுத்த வரைக்கும் ஒரு ரெஸ்லரை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து சில பேருக்கு வந்து கான்ட்ராக்ட் போடுவாங்க. அதாவது நீங்கள் 90 நாளைக்கு அப்புறமா தான் அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போடணும். அது அந்த 90 நாள்லாம் சம்பளம் கொடுத்துருவானுங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் 90 நாளைக்கு அப்புறம் தான் உங்களுடைய கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். அது வரைக்கும் WWE கிடையாது, எங்கேயும் இடம் கிடையாது அப்படிங்கிறது ரூல்ஸு. கரெக்டு தானே? ஏன்னா இந்த 90 நாளில் அவங்க சண்டை போடாமல் இருக்கும்போது WWEல கொஞ்சம் பாப்புலர் இருக்காங்கன்னு வைங்களேன், சேட்டையினால் வெளியே போயிட்டாங்கன்னு வைங்களேன், 90 நாளில் அவங்க கொஞ்சம் மக்கள் மத்தியில் மறக்கப்படுவாங்கல்ல 3 மாதத்தில், அதுக்காக அப்படி பண்ணுறது. இப்போது இதே வேலையை பார்த்தீங்கன்னா AEW பண்ணுறாங்களா? இல்லை. AEW பொறுத்த வரைக்கும் 90 நாள் எதுக்கு சம்பளம் கொடுக்கணும், இவன் வேண்டான்னு சொல்லி தான் விட்றோம், நீ எங்கே வேணாலும் பொழைச்சிக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஃப்ரீ ஏஜெண்டாக அறிவித்து வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ இதனால தான் ரிக்கி ஸ்டாக் நேற்றுக்கு AEWலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்டவர் இன்னைக்கு WWE NXTக்கு டெபியூட்டாக இருக்கார். ஒரே நாளில் AEWலேருந்து WWEக்கு வந்திருக்காரு. இந்த மனுஷன் தான் வரக்கூடாது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் ரிலீஸ் ஆன 3 பேரில் மொதலாக இந்த ஆள் தான் வந்திருக்காரு. என்னத்தை சொல்ல, இனி WWE யாரு காப்பாற்றுவது? ஐயோ தாங்க முடியலப்பா. இவர் ரிட்டர்ன் WWEக்கு வரக்கூடாதுன்னு நினச்சேன். இவருக்கு பதிலாக இன்னைக்கு ரூசே வென்று அழைக்கப்படுற மிரோவோ அலிஸ்டா பிளாக்கோ ரிட்டர்ன் ஆனால் நல்லாயிருக்கும். மேபி இவங்க வந்து வர வாரங்களில் ராஸ் மேட்டோனுக்கு டெபியூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ரூசேவ் மற்றும் அலிஸ்டா பிளாக் வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்தால் நல்லா தான் இருக்கும். வராங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரால ஒரு ஹிண்டிங் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படிங்கிறது தெரில. ஃபின் பேலரை பார்த்து டாமினிக் மிஸ்டீரியோ அடிக்கடி கோவப்படுறாரு. ஜட்ஜ்மெண்ட் டேஸில் ஒருத்தரும் லீடர் கிடையாது அப்படிங்கிறத ஃபாண்டிங்கை கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் தான். ஏன்னா எட்ஜை வெளியில் அனுப்பிட்டு லீடர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இருந்தாங்க. டேமியன் பீஸ் கொஞ்சம் பெருசாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கி வெளியே அனுப்பிட்டாங்க. ரியா ரெப்ளியும் தூக்கி எறிஞ்சாச்சு. இப்போது ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா தான் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் டேயில் ஒரு லீடர் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்காரு. லீடரே இல்லாத இடத்துல நீ ஏன்டா லீடராக இருக்க அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா டாமினிக்கும் லீவ் மார்க்கன் ஏன் அந்த டீமில் இருக்கிற ஒருத்தருக்கு கூட இப்போ ஃபின் பேலரை பிடிக்கலை. கூடிய சீக்கிரம் ஃபின் பேலருக்கு பால் ஊற்ற போகிறாங்க இந்த ஜட்ஜ்மெண்ட் டே. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் இன்னொரு ஹிண்டிங்கும் டாமினிக் சொல்லியிருப்பார். ஜேடி மட்டும் அவன் ஃப்ரெண்டு, அவனுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, நாங்கள் அவனுக்கு பதிலாக ஒரு புதுசாக ஒரு ஆளை வந்து ஜட்ஜ்மெண்ட் டேயில் ஜாயின் பண்ண வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காய்ஸ், எனக்கு கிடச்சிருக்க நியூஸ் படி ஃபின் பேலரை வெளியேற்றும் போது தான் இந்த புது மெம்பர் வந்து ஜாயின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அது யார் அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் நான் கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் டேயில் புது நபர் தேவை தான். ஏன்னா இப்போ இருக்குது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹைப் குறைஞ்சிருக்கிறாங்க. அந்த புது நபரை கொண்டு வந்தாச்சு WW பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் ஏற்றுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அது யாருன்னு தெரில, வந்தால் நல்லா தான் இருக்கும். சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா NXT show முடியும் போது ஏதோ ஒரு பிளர் ஆகிற மாதிரியும் யாரோ ரிட்டர்ன் ஆகிற மாதிரியும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஹிண்டிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
இந்த ஹிண்டிங்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு விளக்கம் கிடச்சிருக்குது. இப்போ நடக்க போகிற வெஞ்சன்ஸ் டேயில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்டரி நபர் யார் அப்படிங்கிறது தெரிய போகுது. அது ஒரு ஆளுங்க இல்லைங்க, ஒரு ஃபேஷன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. இன்றைக்கான ப்ரொமோவில் கூட இப்படி தான் காட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ரிட்டர்பியூஷன் டீமு ஒயிட் சிக்ஸு வர டிபீட் ஆகும்போது எப்படிப்பட்ட ஒரு இது கொடுத்தாங்களோ அப்படிப்பட்ட இதுதான் கொடுக்குறாங்க. ஸோ NXT ஆளதுக்கு ஒரு புது ஃபேக்ஷன் வரப்போகுது. அதுக்கான ஹிண்டிங்கை தான் தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க. கோராஜேட்டுக்கும் பெய்லிக்கும் இன்றைக்கி மேட்ச் நடந்திருக்கும். இதில் கோராஜேட் வெற்றி பெற்றதுனால உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பில் ஃபேட்டல் 4-வே மேட்சை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜூலியா வெர்சஸ் பெய்லி வெர்சஸ் ரக்ஸன் ஃபெனிக்ஸ் தான் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சு. பட் ஆனால் கோராஜெட் இன்றைக்கி பெய்லி விட்டதுனால அவங்க வந்து ஆட் ஆகிட்டாங்க. கோராஜெட்டுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக ரக்ஸன் ஃபெனிக்ஸ் இன்றைக்கி பெய்லியுடைய ஓஜி தீம் மியூசிக்கில் வந்திருப்பாங்க. அதாவது ஆரம்ப காலத்தில் பெய்லி வந்து கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தீம் மியூசிக்கு போட்டு ரசிகர்களை வியக்கும் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அந்த தீம் மியூசிக்கில் வந்து பெய்லியக்காவை சரித்தனமாக பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றிட்டாங்க. நான் சத்தியமாக எதிர்பார்க்கல இந்த தீம் மியூசிக்கில் வந்து கடுப்பேற்றுவாங்கன்னு. தீம் மியூசிக் மட்டும் இல்லை, அந்த ஓஜி டெம்ப்ளேட்டான கெட்டப்லேயே வந்திருப்பாங்க. WWE பார்த்தீங்கன்னா ஜே ஊசோக்கு கொடுத்தது அரிய வாய்ப்பு. ராயல் ரம்போடைய கடைசி நேரத்தில் மாச்சப்சம் பெற்றது ராயல் ரம்போ வெற்றியாளர் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பேசிட்டோம். இப்போ ஜே ஊசோ WrestleMania வில் மெயின் ஈவெண்ட் விளையாடுறது கஷ்டம் தானா? ஏன்னா மெயின் ஈவெண்ட் அளவுக்கு ஃபேன்ஸ் வந்து இந்த ஜே ஊசோ விசஸ் குண்டூர் மேட்சை டெவலப் பண்ணலை, WWEயும் டெவலப் பண்ணலை, ஃபேன்ஸ் மத்தியும் இல்லை. ஸோ இப்போ ராயல் ரம்போவை பொறுத்த வரைக்கும் WWE பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறாங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக இந்த மேட்சை வைக்க போகிறது கிடையாதான். எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெறவருக்கு தான் இந்த வருடம் WrestleMania வில் மெயின் ஈவெண்ட்டை கொடுக்க போகிறாங்க. சரிப்பா, அப்படி பார்த்தாலும் ராயல் ரம்பில் 2 மெயின் ஈவெண்ட் உண்டு, சாரி WrestleMania வில் 2 மெயின் ஈவெண்ட் உண்டு. ஒன்று ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றவனுக்கும் இன்னொன்று எலிமினேஷன் சேம்பருக்கும் கொடுக்க வேண்டியதானே. ஏன் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றவருக்கு இந்த வருடம் WrestleMania வில் மெயின் ஈவெண்ட் கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஜே ஊசோ வெர்சஸ் குந்தர் மேட்சை மெயின் ஈவெண்ட்டுக்கு முன்னாடியோ அல்லது ஸ்டார்டிங் மேட்சாவோ நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மெயின் ஈவெண்ட்டுக்கு கொண்டு போக போது கிடையாது. மெயின் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கு மெயின் ஈவெண்ட்டை கொடுக்க போகிறாங்களாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டர், அதாவது தொடர்ந்து 5 முறை மெயின் ஈவெண்ட் விளையாடின அந்த ஒரே சரித்திரம் ஹல்க் ஹோகன்ட்டு தான் இருக்குது. ஏய் தப்பாக பேசாதப்பா, Roman Reigns 9 தடவை மெயின் ஈவெண்ட் விளையாடிருக்காரு. கைஸ் நான் சொல்கிறத கேளுங்க, தொடர்ந்து தொடர்ச்சியாக அந்த தொடர்ச்சியான மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறத 5 முறை கொடுத்து Hulk Hogan and Roman Reigns tie up பண்ணியிருக்கிறாங்க. Roman Reigns ஒரே வருஷத்தில் 2 மெயின் ஈவெண்ட் கொடுத்து 5 ஆக்கி 2 பேரும் டை ஆஃபாக இருக்காங்க. இந்த வருஷம் Roman Reigns வந்து மெயின் ஈவெண்ட் விளையாடினா ஹல்க் ஹோகனுடைய ரெக்கார்டை பீட் பண்ணலாம். கண்டினியூஸாக மெயின் ஈவெண்ட் விளையாடின ஹல்க் ஹோகனை பீட் பண்ணி அதிக முறை கண்டினியூஸாக மெயின் ஈவெண்ட் விளையாடினது Roman Reigns தான் அப்படிங்கிற பெருமை கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் ஹல்க் ஹோகன் அந்த நேரத்தில் ஒரே ஒரு மெயின் ஈவெண்ட் தான், அதுலேயும் தொடர்ந்து 5 தடவை எடுத்துக்கிறதா பெரிய விஷயம் தான். இப்போ வருஷத்துக்கு 2 மெயின் ஈவெண்ட் இருக்குது. இதில் Roman Reigns ஒரு மெயின் ஈவெண்ட்டை தொடர்ச்சியாக எடுத்து, அதுலேயும் போன வருஷம் 2 மெயின் ஈவெண்ட்டை தொடர்ச்சியாக எடுத்து 5 முறை எடுத்திருக்காரு. இந்த முறை வெற்றி பெற்றால் 6வது முறை அப்படிங்கிற சாதனை அவருக்கு கிடைக்கும்.
அதுக்காக Roman Reigns மேட்சாக கொடுக்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸோட WrestleMania மேட்ச் வந்து இந்த வருடம் ஒரு டைட்டில் மேட்சாக இல்லாட்டாலும் ஒரு பிக்கஸ்ட் எவர் மேட்ச் அப்படிங்கிற ஹிஸ்டரியை படைக்க போகுது. ஒன்று seth Rollins கூட இருக்க போது, இல்லாட்டா சிஎம் பங்க் கூட இருக்க போது, இல்லாட்டா ட்ரிபிள் த்ரெட்டாக இருக்க போது. இந்த மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் ஆஃப் the ரசல்மேனியாவாக இருக்க போதான். ஸோ ஜே ஊசோவுடைய வாய்ப்பு தன்னுடைய சகோதரன் பிளட்லைன் சகோதரனாலேயே பறிக்கப்பட்டுருச்சு. ஜே ஊசோடைய மைண்ட் வாய்ஸ் அங்கே இருக்கும், அங்கங்கே கை வச்சு என் வாயிலே கை வச்சுட்டியல்ல. அவர் தான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 30 man main event Royal Rumble வெற்றி பெற்று ரசல்மேனியாவுக்கு மூவ் ஆகிட்டு இருக்காரு. பட் ஆனால் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் குந்தர் வர்சஸ் ஜே எப்படி இதில் ஆஹ அப்படிங்கிறதுல தான் இருக்கிறாங்க. மேபி இந்த வருஷம் சிஎம் பாங்க் வெற்றி பெற்று குந்தருக்கு அகேன்ஸ்டாக மோதி இருந்தால் கண்டிப்பாக அது மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒருத்தான மேட்சாக இருந்திருக்கும். பட் ஆனால் ஜே ஊசோ வெற்றி பெற்றதுனால இது ஓகே, அவருக்கு ஒரு வளர்ச்சிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் ரொம்ப சீக்கிரம் கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணப்படுது. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்கலாம், ட்ரூக்கு கொடுத்தது ஓகே, கோடிக்கு கொடுத்தது ஓகேன்னா அவங்க ஒரு ஹெவி வெயிட் ரெஸ்லராக ஓகே. ஜே ஊசோவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அவருடைய ஃபிசிக்கல் பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷனில் drew McIntyre மாதிரியும் கோடி ரோட்ஸ் மாதிரியும் காட்டியிருக்கலாம். மிந்தி உள்ள கோடியையும் மிந்தி இருக்கிற நம்ம ட்ரூவையும் கம்பேர் பண்ணும்போது இப்போ அவங்க பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் மற்றும் ஹெவி வெயிட் ரெஸ்லருக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டாங்க. ஜே ஊசோவை டபிள்யூ அப்படி காட்டலை, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மேட்ச்லையும் தோக்கிறதுக்கு மாதிரி தான் காட்டினாங்க. ஸோ அதனால தான் ஃபேன்ஸ் வந்து இன்னும் ஏற்றுக்கலை. டேனியல் பிரைனை கூட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லாமல் வின்ஸ் நல்லா தானப்பா காட்டுறேன் அப்படின்னாலும் டேனியல் பிரைனுக்கு இருந்த கதை வேறு. அவர் வந்து ஃபேன்ஸை பயங்கரமாக சேர் பண்ணி இவர் சாம்பியன் ஆகியே ஆகணும் அப்படிங்கிற ஃபேன்ஸ் வந்து இக்கட்டான சூழல் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் கொடுத்தாங்க. ஆனால் ஜேக்கு கொடுக்கும்போது ஃபேன்ஸ் எல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. அதுலேயும் 6 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதி தோற்று போனவர் நம்ம ஜே ஊசோ. அவருக்கு 7வது முறை வாய்ப்பு கொடுத்ததுனால ஃபேன்ஸ் வந்து ஏற்றுக்கலை. அதுவே டேனியல் பிரைன் இதுக்கு முன்னாடி 3 தடவை டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிவிட்டு 4வது முறையாக ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது ஃபேன்ஸ் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இதுதாங்க டிஃப்ரென்ஸு. ஸோ ஜே ஊசோவை மெயின் ஈவெண்ட் விளாட வைக்காண்டாம், அதுக்கு முன்னாடி நடக்க போகிற மெயின் ஈவெண்ட்டுக்கு முன்னாடியே அவரை சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறாங்களாம். அப்போ குந்தர் வந்து WrestleMania தோத்துறாரான்னு கேட்டிங்கன்னா எஸ், ஜே ஊசோ இப்போதைக்கு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிற WrestleMania ஆப்போனண்ட் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ரசல்மேனியாலே ஹெவி வெயிட் சாம்பியனாக தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதான்.